ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
tamil cinema நிறைய நாயகிகளை பார்த்திருக்கு. குறிப்பா 90கள்ல சிறகில்லாத தேவதைகளா ஜொலிச்ச அந்த நாயகிகளை பத்தி தெரியாத பர்சனல் விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த எவர் கிரீன் நாயகிகள் சீரீஸ். இந்த வாரம் நடிகை ரஞ்சிதா. அமைதியை தேடிய என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய புயல் வீசும்னு நான் எதிர்பார்க்கல. வரலாற்றை திருப்பி பாருங்க. ஆண்களுக்கு எதிரான கேம்கள்ல பெண்களை தான் பகடையா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ நானும் அப்படிதான். அடக்க முடியாத கண்ணீரோடு 14 வருஷங்களுக்கு முன்னாடி நடிகை ரஞ்சிதா சொன்ன வார்த்தைகள் இது. 1990கள்ல முன்னணி நடிகையா புகழ் பெற்ற ரஞ்சிதா இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கும் ரொம்பவே பரிச்சயமானவங்க. nithyananda உடனான சர்ச்சைக்கு அப்புறமா தன் குடும்பத்தை அறவே ஒதுக்கிட்டு தனக்கு பிடிச்ச பாதையில அவங்க பயணப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ரஞ்சிதா யார்? சினிமாவுல இவங்க சாதிச்ச விஷயங்கள், திசை மாறிய பர்சனல் வாழ்க்கைன்னு இவங்கள பத்தின பிளாஷ்பேக் விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரஞ்சிதாவின் நிஜ பெயர் ஸ்ரீவள்ளி. இவங்க வளர்ந்ததெல்லாம் பெங்களூர்ல. ரஞ்சிதாவின் அப்பா சினிமா கம்பெனி ஒன்ல ப்ரொடக்ஷன் எக்ஸிகியூட்டிவா இருந்தவர். சினிமா பின்புலம் கொண்ட குடும்பத்துல வளர்ந்த ரஞ்சிதா விருப்பப்பட்டுதான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்களா? கண்டிப்பா கிடையாது. லா இல்லனா ஜேர்னலிசம், அதுவும் இல்லனா IAS படிக்கணும்ன்றதுதான் என்னுடைய விருப்பமா இருந்துச்சு. ஆனா என்னை தேடி கடப்பா ரெட்டிமான்ற தெலுங்கு பட வாய்ப்பு வந்தப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம், கிளிக் ஆகலனா படிக்க போயிடலான்னு தான் நான் நடிக்க வந்தேன். பாரதி ராஜா சார் படத்துல நடிப்பேன், அவருடைய 6 வரிசை ஹீரோயினா ஆவன்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. சினிமால அறிமுகமான புதுசுல நடிகை ரஞ்சிதா ஒரு பேட்டியில கொடுத்த விளக்கம் இது. நாடோடி தென்றல் படத்துல ரஞ்சிதா அறிமுகமானப்போ பாட்டிமார்கள் சொல்ற கதைகள்ல வர ஒரு அப்பாவி ராஜகுமாரி மாதிரி தான் ரஞ்சிதா இருந்தாங்க. அவங்களுடைய உயரம் கம்பீரமான ராஜகுமாரிகளுக்கானது. அவங்க முகத்துல அந்த வயசுக்கே உண்டான அப்பாவித்தனம் ரொம்பவே படர்ந்திருந்துச்சு. அதுதான் வாத்து மேய்க்கிற பூங்குருவி கேரக்டர் ரஞ்சிதாவுக்கு வாங்கி கொடுத்துச்சு. மணியே மணிக்குயிலேன்னு ஒத்த பாட்டுல தமிழ் ரசிகர்களை காந்த விசையோட தன் பக்கம் இழுத்தாங்க. ரஞ்சிதாவுக்கு ஜோடி நவரச நாயகன் கார்த்திக். அந்த முதல் படத்திலேயே ஜாக்கெட் போடாத கேரக்டர், நிறைய காதல் காட்சிகள், சந்தன மார்பிலே குங்குமம் சேர்ந்ததே இந்த பாடல்ல உச்சக்கட்ட ரொமான்ஸ்னு ரொம்ப தைரியமா நடிச்சிருப்பாங்க ரஞ்சிதா. நாடோடி தென்றல் படம் வணிக ரீதியா பெரிய வெற்றியை பெறல அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சினிமா துறையில ரஞ்சிதாவுக்கு சூப்பரான ஓப்பனிங் கிடைச்சது. அப்புறம் என்ன, ரஞ்சிதா காட்டுல படம் மழைதான். பொண்டாட்டி ராஜ்யம் படத்துல கணவனை சந்தேகப்படுற மனைவி கேரக்டர்ல மிரட்டிய ரஞ்சிதா பெரிய மருது படத்துல கிராமத்து பெண்ணா தன் உயிரை விட்டு கண்கலங்க வச்சிருப்பாங்க. ஜெய்ஹிந்த் படத்துல கண்ணா என் சேலைக்குள்ள இந்த பாடல்ல கவர்ச்சி டான்ஸ்ல ரசிகர்களை சும்மா கரங்கடிச்சு 1994வது வருஷத்தோட சென்சேஷன் ஹீரோயினா பெயர் எடுத்தாங்க.
அவங்களே மறுபடியும் அர்ஜுனோட கர்ணா படத்துல மலரே மௌனமான மெலோடி சாங்ல உருகி உருகி நடிச்சிருப்பாங்க. சத்யராஜோட அமைதிப்படை, பிரபுவோட சின்ன வாத்தியார், ரமேஷ் அரவிந்தோட பாட்டு வாத்தியார், மம்முட்டியோட மக்களாட்சி, முரளியோட அதர்மம் அப்படின்னு அப்போதைய முன்னணி ஹீரோக்களோட ஜோடியா நடிச்சு முன்னணி நடிகையா வலம் வந்தாங்க ரஞ்சிதா. பல படங்கள்ல மாடர்ன் அண்ட் கிளாமர் ரோல்ல தாங்க நடிச்சாங்க. கேரக்டருக்கு ஏத்தது போல ஏற்று நடிச்சு எல்லா ரோல்களையும் ஸ்கோர் செஞ்ச ரஞ்சிதாவின் முக வசீகரம், ஹோம்லி அண்ட் மாடர்ன் கேரக்டர்கள் எல்லாத்துக்குமே பக்காவா பொருந்தி போச்சு. குறிப்பா ரஞ்சிதாவுக்கு அமைஞ்ச பாடல்கள் எல்லாமே எல்லா ஜெனரேஷனரும் ஹம்மிங் பண்ற அளவுக்கு எவர் கிரீனாவே அமைஞ்சது பெரிய பிளஸ். சொல்லிவிடு வெள்ளி நிலவே, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், முத்துமணி முத்துமணி வெடல புள்ள நேசத்துக்கு, கண்மணியே கண்மணியே சொல்லுவத கேளு அப்படின்னு இவங்க நடிச்ச பாடல்கள் பலவும் ரசிகர்களின் விருப்பமான பிளேலிஸ்டா இன்னைக்கும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. ரஞ்சிதா பீக்ல இருந்த காலகட்டத்துல அவங்கள பத்தி சினிமா பத்திரிகைகள்ல என்ன மாதிரியான துணுக்குகள் வரும் தெரியுமா? ஷூட்டிங் பிரேக்ல தடி தடியா புக்ஸ வச்சு படிச்சுட்டு இருப்பாங்கன்னு தான் எழுதினாங்க. ரஞ்சிதாவும் அதை உறுதிப்படுத்தி இருக்காங்க. என்னோடது டிபிக்கல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஸ்கூலுக்கு போனோமா வந்தோமான்னு தான் இருப்பேன். ரொம்ப பேச மாட்டேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடையாது. NCC தவிர வேற எந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் நான் செஞ்சது கிடையாது. ஏதாவது பிரச்சனை வந்தா கூட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் ஃபீல் பண்ணுவேன். புக் படிக்க ஆரம்பிச்சா எல்லாத்தையும் நான் மறந்துடுவேன். எவ்வளவு பிஸியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு 2 பக்கமாவது படிக்கணும். சாப்பிடும்போது கூட என் கையில புக் இருக்கும். அதுலயும் ஆன்மீக புத்தகங்கள் தான் நிறைய படிப்பேன். ஆன்மீக சொற்பொழிவுகள் தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ் தாண்டி மலையாளம், தெலுங்கு, கன்னடம்னு பல மொழிகள்லையும் ஒரு ரவுண்டு வந்த ரஞ்சிதா சில வருஷங்கள் சினிமாவுல நடிக்காம ஆளே காணாம போனாங்க. 1999ல தன் குருநாதர் பாரதி ராஜாவின் தாஜ்மஹால் படத்துல நாயகியுடைய அன்னி கேரக்டர்ல தலை காட்டியிருந்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் சன் டிவியில ஒளிபரப்பான கிருஷ்ணதாசி சீரியல்ல டைட்டில் ரோல்ல நடிச்சாங்க. இந்த சீரியல் அப்போ மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. மென்மையும் வைராக்கியமும் கொண்ட அந்த கிருஷ்ணதாசி கேரக்டர்ல தாசியாவும் ஒரு டீனேஜ் பொண்ணுக்கு அம்மாவாவும் துணிஞ்சு நடிச்சாங்க ரஞ்சிதா. அந்த நேரத்துலதான் ரஞ்சிதாவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு பரபரப்பு செய்திகள் வெளியாக அதை ரஞ்சிதாவும் உறுதிப்படுத்தினாங்க. என் கணவர் பேரு ராகேஷ் மேனன், ஆர்மி ஆபீசர். எங்களோடது லவ் மேரேஜ் தான். அவரு ரொம்ப கூல் பர்சன். ஆபீஸ் டென்ஷன், வீட்ல சத்தம் போறதெல்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. பிரேக்கிங் ஸ்டேட்மெண்டா தன் மன வாழ்க்கையை பத்தி வெளிப்படையாவும் அதே சமயம் மகிழ்ச்சியாவும் மீடியாக்கள்ல பகிர்ந்தாங்க ரஞ்சிதா.
இதுக்கப்புறமா மறுபடியும் சில வருஷங்கள் ரஞ்சிதா யார் கண்லையும் தென்படலைங்க. கணவர் குழந்தைன்னு அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறதாவே அந்த பூங்குருவியுடைய ரசிகர்கள் நம்பிட்டு இருந்தாங்க. மீடியாக்கள்ல பெருசா முகம் காட்டாம இருந்தாலும் அப்பப்போ ஒரு சில படங்கள்ல கேரக்டர் ரோல்களை நடிச்ச ரஞ்சிதா வில்லு படத்துல பிளாஷ்பேக்ல ஹீரோ விஜயின் அம்மாவா நடிச்சிருந்தாங்க. என்னது, விஜய்க்கு ஜோடியா ரஞ்சிதாவா, காம்பினேஷனே புதுசா இருக்கே அப்படின்னு ரசிகர்கள் பேசினாங்க. இந்த இடத்துல ஸ்ரீவல்லின்ற ரஞ்சிதாவோட சில அடிப்படை இயல்புகளை நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியம். நான் அவ்வளோ கலகலப்பான கேரக்டர் கிடையாது. ஏதாவது டென்ஷன்னா கூட அதை சீக்கிரமா மறந்துடுவேன். எனக்கு சமூகத்துல நடக்கிற பிரச்சனைகளை பத்தி ஒரு படம் எடுக்கணும், நிறைய நகை வேணும், பணம் வேணும்னு ஆசைப்படுறவங்க கிட்ட நான் நிறைய பேச மாட்டேன், ஒதுங்கி போயிடுவேன். ரஞ்சிதா வெவ்வேறு தருணங்கள்ல சொல்லி இருக்கிற இந்த வார்த்தைகளை ஆராய்ந்து பார்த்தா அறிவான அதே நேரம் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற சிம்பிளான கேரக்டர் தான் இவங்கன்னு புரியும். இப்படிப்பட்ட கேரக்டர் தான் ஓவர் நைட்ல உலகமே விமர்சனம் செய்யற நிலைக்கு உள்ளாச்சு. அந்த வீடியோல இருந்தது ரஞ்சிதா தான். ரஞ்சிதா அந்த ஆசிரமத்துலதான் இருக்காங்க. ரஞ்சிதா தான் அந்த மாதிரியான மாடர்ன் பிளவுஸ் எல்லாம் போடுவாங்க. ரஞ்சிதா அந்த நபரோட சிஷ்யை தான். இது போல எத்தனை எத்தனை அவதூறுகள், சொல்லவே வாய் கூசும் விமர்சனங்கள், தனி ஒரு பெண்ணா அத்தனையையும் தாங்கிக்கிட்டாங்க ரஞ்சிதா. ஒரு பெண், அதுவும் நடிகைங்கிற பிம்பத்தால பெறும் ஏளனங்களையும் அவமானங்களையும் ரஞ்சிதா தூக்கி சுமக்க நேரிட்டுச்சு. சில மாதங்கள் யார் கண்லையும் படாமலே இருந்த ரஞ்சிதா திடீர் திருப்பமா மீடியாக்கள் முன்னிலையில என்ட்ரி கொடுத்து கண்ணீர் விட்டாங்க. என்ன ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கோபமும் காட்டினாங்க. அது நான் இல்ல, அது நான் இல்ல, அது நானே இல்ல. அந்த காலகட்டத்துல ரஞ்சிதா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்த வார்த்தைகள் தான் இது. அழுது அழுது ஓஞ்சவங்க, தன் மனக்குமுறல்களை எல்லாம் வீடியோ பேட்டி ஒண்ணுல இறக்கி வச்சவங்க என் மரியாதைய பொது வெளியில துகிலுரிச்சுட்டாங்கன்னு மனம் வெதும்பினாங்க. என் அப்பா பெரிய பிசினஸ் மேன் இல்ல, அவருக்கு எந்த பவரும் கிடையாது. நாங்க சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்க அப்பாவால என்னை காப்பாத்த முடியல. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா தற்கொலை செஞ்சுக்கலாம்னு கூட யோசிச்சேன். அப்படி செஞ்சுக்கிட்டா என் குடும்பத்தை யார் பார்த்துப்பா? அதனாலேயே அந்த முடிவை நான் கைவிட்டேன். கண்ணீரை கண்களுக்குள்ள கட்டுப்படுத்திக்கிட்டு மன உறுதியோட அந்த வீடியோல பேசியிருப்பாங்க ரஞ்சிதா. என்ன பிரச்சனை வந்தாலும் ஒரு புத்தகம் இருந்தா எல்லாத்தையும் மறந்துடுவேன் அப்படின்னு தன் முந்தைய பேட்டியில சொன்னதை போலவே வெகு சீக்கிரத்திலேயே தான் சிக்கி கிடந்த அந்த கசப்பான சர்ச்சை வளையத்திலிருந்து மீண்டாங்க ரஞ்சிதா. இந்த பரபரப்பெல்லாம் அடங்குறதுக்குள்ளேயே உங்க கணவரை பிரிஞ்சிட்டீங்களாமே அப்படின்னு மீடியாக்கள் கேட்டதுக்கு, ஆமா, எனக்கு நடந்ததெல்லாம் அவர் எப்படி தாங்குவார், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு அப்படின்னு வெளிப்படையாவே பேசினாங்க.
அந்த நிதானம் தான் ரஞ்சிதாவின் பக்குவப்பட்ட குணம். ரஞ்சிதாவை பத்தி நடிகை குட்டி பத்மினி பகிர்ந்த செய்தி இந்த நேரத்துல நினைவு கூர்ந்தே ஆகணும். கிருஷ்ணதாசியில நடிக்கிறப்போ ஒரு ரூம்குள்ள ரஞ்சிதா நடிக்க வேண்டிய சீன். அந்த ரூம்குள்ள எலிகள் இருந்திருக்கு. ரஞ்சிதாவுக்கு எலினா ரொம்ப பயமாம். இது எங்களுக்கு தெரியாது. பயந்து அழுது எலிவாடை தாங்க முடியாம வாந்தி எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க ரஞ்சிதா. ஆனா அதுக்காக அவங்க ஷூட்டிங் கேன்சல் பண்ணல, தொடர்ந்து நடிக்க தான் செஞ்சாங்க. தன்னுடைய பயம், அலர்ஜி இதெல்லாம் அவங்க வேலையில காட்டலன்னு சொன்னாங்க. இந்த டெடிகேஷன் தாங்க ரஞ்சிதா. ஆன்மீக புத்தகங்கள் நிறைய படிப்பேன், ஆன்மீக கேசட்டுகள் நிறைய கேட்பேன் அப்படின்னு தன் 20கள்லயே சொன்ன ரஞ்சிதா இப்போ தன் 50 வயதுலையும் அதே நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க. விமர்சனங்கள், கிண்டல்கள்னு தன்னை பத்தின எல்லா பேச்சுக்களுக்குமே பதிலடியா இப்பவும் நான் நித்யானந்தாவின் பக்தை தான், இனியும் அவர் கூட சேர்ந்து ஆன்மீக வழியில தான் செயல்படுவேன் அப்படின்னு பகீர் முடிவையும் வெளிப்படையா சொன்னாங்க ரஞ்சிதா. வருஷங்கள் பல உருண்டோடிய இந்த நிலையில இப்பவும் சர்ச்சை மெட்டீரியலா வலம் வர்ற நித்யானந்தாவின் ஆன்மீக குழுவுலதான் ரஞ்சிதாவும் இருக்காங்க. ஆனா முன்பை விட சோசியல் மீடியால இப்போதான் ரஞ்சிதா ஆக்டிவா இருக்காங்க. நித்யானந்தாவின் கைலாசா நாட்டின் பிரதமரா ரஞ்சிதா தான் இருக்கிறதா கூகுள் தகவல் சொல்லுது. ரஞ்சிதா தேடிக்கிட்ட இந்த முடிவு சரியா தப்பான்னு அலசி ஆராயாம இது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவுங்க. தன் சுய விருப்பத்தின் பேர்ல ரஞ்சிதாவே தேடிக்கிட்ட முடிவுங்கிறத உணர்ந்து அவங்க போக்கிலேயே விட்டுடலாம். தான் செஞ்ச வினைகளுக்கான எதிர்வினைகளை எதிர்கொள்வது எல்லாருக்குமே பொதுவானதுதான். இது ரஞ்சிதாவுக்கும் பொருந்தும். அதே சமயம் ராவணன் படத்துல திடீர்னு ஒரு கேரக்டர்ல தலைய காட்டி சினிமா ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியது போலவே ரஞ்சிதா மறுபடியும் ஆன் ஸ்கிரீன்ல என்ட்ரி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை, எதிர்பார்ப்பு இது எல்லாமே சினிமா ரசிகர்கள் பலருக்கும் இன்னும் மிச்சம் இருக்கு. அது நடக்குமோ நடக்காதோ, ஆனா நாடோடி தென்றல் பூங்குருவிக்கு ரசிகர்கள் மனசுலையும் ரஞ்சிதாவுக்கு tamil cinema வரலாற்றிலையும் நிலையானதொரு இடம் நிச்சயம் இருக்கும். அது என்றென்றும் நிலைச்சிருக்கும்.